நடுவர் அவர்களே, என் தம்பி ஹரி பாலகிருஷ்ணன் ரொம்ப அருமையா பேசினார். நான் என்னதான் அவருக்கு ஆப்போசிட் டீம்ல பேசினாலும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறேங்க. ஆமா, இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழலான்னு தான் நம்ம நாட்டை இப்படி சின்ன பின்னமாக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே புரியும் நடுவர் அவர்களே. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு பிரின்சிபலோடையும் ஒரு எத்திக்கோடையும் வாழ்ந்து பாருங்களேன், அந்த வாழ்க்கை மிக அழகான ஒரு வாழ்க்கை. இதனாலதான் பூம்புகார்ன்ற ஒரு திரைப்படத்துல அழகா ஒரு பாடல் வரி எழுதுனாங்க. எப்படி தெரியுங்களா? வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வந்தது வரட்டும் என்பவன் முழு மூடன், வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, புயல் வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின்னே தவிப்பவன் தான் ஏமாளி. வாழ்க்கை எனும் ஓடம் வழங்குகின்ற பாடம், மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம், வாழ்க்கை எனும் ஓடம் அப்படின்னு வாழ்க்கையோட யதார்த்தத்தை சொல்லி கொடுப்பது தாங்க அழகான ஒரு வாழ்க்கை. நடுவர் அவர்களே, ஒரு நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் சீரும் சிறப்புமா ஆண்டு வந்துகிட்டு இருக்காரு. அந்த மன்னருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல எந்த பொருளுக்குமே ஆசைப்படாத ஒரு நபரை பார்க்கணும்னு ஒரு ஆசை. தன்னுடைய ஆசையை வந்து அமைச்சர்கிட்ட சொல்றாரு. அமைச்சரே, இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆசைப்படாத ஒரு நபரை நான் பார்க்கணும், அப்படி ஒரு நபரை நீ தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா, அதுவும் 2 நாட்கள்ல கொண்டு வரணும், அப்படி நீ கொண்டு வரல அப்படின்னா உன் தலையை நான் துண்டிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மன்னர் ஒரு கட்டளை இடுறாரு. பயந்து போன அமைச்சர் ஊரு ஃபுல்லா தேடுறாரு, யாருமே அப்படி ஒரு நபரே கிடைக்கல. ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் ஏதோ ஒரு ஆசை பாசம் இருக்கும் இல்லைங்களா. இவர் தேடி அலைஞ்சு போய் சோர்ந்து ஒரு மரத்தடியில உட்காரும் போது ஒரு திருடன் அந்த வழியா வந்துகிட்டு இருக்கான். அந்த திருடனை பாக்குறாரு. இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம்னு சொல்லி அந்த திருடனை கூப்பிட்டு, இந்த மாதிரி மன்னருக்கு வந்து ஒரு ஆசை வந்துருச்சு, இந்த உலகத்துல எந்த விஷயத்துக்குமே ஆசைப்படாத ஒரு நபரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, இல்லாட்டி என் கழுத்தை துண்டிச்சிருவேன்னு சொல்லி சொல்றாரு. இப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, உனக்கு வந்து ஒரு துறவி வேஷம் போட்டு உன்னை கூட்டிட்டு போய் அரசவையில நான் நிறுத்துவேன். அரசர் உன்கிட்ட பொண்ணு வேணுமா, பொருள் வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கேட்பாரு. எனக்கு எதுவுமே வேணாங்க, நான் எல்லாத்தையும் துறந்த முற்றும் துறந்த முனிவர்னு மட்டும் நீ சொல்லு, மன்னர் போனதுக்கு அப்புறம் உனக்கு 100 பொற்காசு சன்மானமா நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. திருடனும் இதான் சாக்கு, 100 பொற்காசு நமக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு துறவி வேஷத்தோட அந்த அரசவைக்குள்ள போறான். மன்னர் பார்க்கறாரு, ஓ இவர் தான் எந்த பொருளுக்கும் ஆசைப்படாத ஒரு நபரோ அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த துறவி வேஷத்துல இருக்க திருடனும் சிரிச்சுக்கிட்டே ஆமா மன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
உடனே மன்னர் சொல்றாரு, ஒரு தட்டு நிறைய பொற்காசுகள்லாம் எடுத்துட்டு வந்து என்னோட அரசவைக்கு வந்ததுக்காக உங்களுக்கு இது சிறப்பு சன்மானம், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த திருடன் வேஷத்துல அந்த துறவி பார்த்தீங்கன்னா, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இது எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லி மறுத்துடுறாரு. மன்னரும் வந்து பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி இல்லை, நிறைய பொண்ணு பொருள் காசு பணம்னு எல்லாத்தையும் வாரி வாரி கொடுக்குறாரு. அந்த துறவியானவர் எதையுமே எனக்கு வேணாம் வேணான்னு மறுத்துடுறாரு. அதெல்லாம் உண்மைன்னு நினைச்ச மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளே, இப்படி ஒரு நபர் உலகத்திலே கிடையாது என்று நினைத்தேன், ஆனால் எதற்கும் ஆசைப்படாத நீங்கள் தான் இனிலிருந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு குருன்னு சொல்லிட்டு அந்த திருடன் வேஷத்துல அந்த துறவி காலில் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டு போயிட்டாராம். உடனே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அமைச்சர் அங்கேருந்து ரகசியமா சிரிச்சுக்கிட்டே வந்து திருடன்ட்ட சொல்லியிருக்காரு, நான் சொல்லி கொடுத்த மாதிரி கரெக்டாக நீ நடிச்சுட்டே, இந்தா நீ கேட்ட மாதிரி 100 பொற்காசுன்னு சொன்ன உடனே அதை வேணான்னு திருடன் மறுத்துட்டான். உடனே ஏன்பா இதை விட அதிகமாக எதிர்பார்க்கிறியான்னு கேட்டப்ப திருடன் ஒரு விஷயத்தை அழகா சொன்னா, நடுவர் அவர்களே, 5 நிமிஷம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கட்டுப்பாடுடன் வாழ்ந்ததற்காக இந்த நாட்டை ஆண்ட மன்னனே என் காலில் விழுந்தாரே, வாழ்நாள் முழுக்க இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு கட்டுக்கோப்புடன் நான் வாழ்ந்தால் இந்த உலகமே என்னை மதிக்கும் என்று சொன்னால் அதுதாங்க அழகான ஒரு வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டு எப்படி வேணாலும் நான் வாழ்வேன்னு சொல்லி வாழறது அர்த்தம் உள்ளதாக அது நடுவர் அவர்களே. எங்க தம்பி வந்து சொல்லிட்டு போனாரு, காதல்ல 2 வகை இருக்கு, இப்படித்தான் லவ் பண்ணணும்னு ஒரு லவ் இருக்கு, எப்படி வேணாலும் லவ் பண்ணலாம்னு ஒரு லவ் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா அப்படி கிடையாதுங்க. லவ்வை இங்க நாங்க தப்புன்னு நாங்க பதிவே செய்யல, காதல் பண்ணாதீங்கன்னு யாரையுமே நாங்க சொல்லல. ஆனால் உங்கள் காதல் என்பது அர்த்தம் உள்ளதாக இருக்க வேண்டும் தான் நாங்க சொல்றோம். சுரேஷ் இல்லைனா ரமேஷ், ரமேஷ் இல்லைனா கணேஷ், கணேஷ் இல்லைனா ஒரு சிவாஜின்னு ஆளை மாத்திக்கிட்டு இருக்காதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். பசங்களுக்கு சொல்றோம், நீங்க சைட் அடிங்க, தாராளமா சைட் அடிங்க, ஆனா நீங்க சைட் அடிக்கிற பொண்ணுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம சைட் அடிங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நீங்க ஹேர் கட் பண்ணிக்காதீங்க, ஹேர் ஸ்டைல் பண்ணிக்காதீங்கன்னு பசங்களை நான் சொல்லல. ஆனா ஒரு பக்கம் முடியே ஃபுல்லா சுரண்டி விட்டுவிட்டு ஒரு பக்கம் மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்க அந்த புள்ளிங்க ஹேர் ஸ்டைலை வச்சுக்காதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நீங்க போட்டோ எடுக்காதீங்கன்னு நாங்க சொல்லல, செல்ஃபி எடுக்காதீங்கன்னு சொல்லல. ஆனா உங்க மரணத்தை ஏற்படுத்துற அளவுக்கு ஏதோ ஒரு மூலையில போயிட்டு செல்ஃபி எடுக்காதீங்கன்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க பசங்களை மட்டும் இங்க குறை சொல்லல, பொண்ணுங்களையும் குறை சொல்லுவோம். எப்படி தெரியுங்களா? உன் கணவனுக்கு வந்து வகை வகையா அறுசுவை உணவை படைச்சு கொடுன்னு நாங்க கேட்கல, அட்லீஸ்ட் சுடுதண்ணி வச்சுக்குவாது கத்துக்கமான்னு தானே நாங்க சொல்றோம். உன் புருஷனை போட்டு பப்ளிக்ல போட்டு அடி அடின்னு அடிக்காதன்னு நாங்க சொல்லல, அடி வீட்டை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள அடின்னு தான் நாங்க சொல்றோம். கஷ்டங்களும் துன்பங்களும் இன்பங்களும் மாறி மாறி வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதுக்காக நான் எப்படி வேணாலும் வாழ்வேன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை கோணல் மணலாக வாழாதீர்கள். நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று கட்டுக்கோப்புடன் வாழ்ந்து பாருங்கள். மிக அழகான ஒரு வாழ்க்கையை அனைவரும் பெறலாம் என சொல்லிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இடம் அமர்வது உங்களின் அன்பு தோழி சீமா. நன்றி, வணக்கம்.